ஆத்தூர் கனரா வங்கியில் போலி நகை வைத்து ரூபாய் 1 கோடியே 25 லட்சம் மோசடி செய்த வழக்கில் நகை மதிப்பீட்டாளர் உள்ளிட்ட 2 பேர் கைது. மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கனரா வங்கி உதவி பொது மேலாளர் விஞ்சமுரி என்பவர் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் ஆத்தூர் கனரா வங்கியில் பணிபுரியும் நகை மதிப்பீட்டாளர் பாண்டிக்குமார் மற்றும் சோனாஸ்ரீ, தங்கராஜ், கருப்பாயி, சுரேந்திரன் உள்ளிட்ட 5 பேர் போலி நகைகளை அடகு வைத்து ரூபாய் 1 கோடியே 25 லட்சம் மோசடி செய்ததாக புகார் அளித்தார். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டதை தொடர்ந்து மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி குமரேசன் தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்து நகை மதிப்பீட்டாளர் பாண்டிக்குமார் வயது 36, அழகர்நாயக்கன்பட்டியை சேர்ந்த சோனாஸ்ரீ வயது 26 ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சிலரை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.